இந்த தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக கொண்டாட ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ். தரம் விலை உயர்ந்ததல்ல, விலை மதிப்பற்றது. நேரடி தொடர்புக்கு 6385522149 அல்லது 9597535413 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ், சிவகாசி.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்கா இந்தியாவை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த காசாவுடைய 20 பாயிண்ட் பீஸ் பிளான், ட்ரம்ப்போடைய பிளான், அது அங்கீகரித்த பிறகு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இந்த போர் நிறுத்தம் வரும் அப்படின்ற அந்த முடிவுகள் வந்த பிறகு ஒரு முக்கியமான அப்டேட்டை நேற்று நம்ம பார்த்துருந்தோம். அது என்னென்னா, பிரதமர் Modi அவர்கள் அந்த எக்ஸ் பதிவை போடும்போது இந்த ட்ரம்ப்போட பிளான் அப்படின்றது நான் வரவேற்கிறேன். ஒரு காசாலையும் இந்த பிராந்தியத்தில் ஒரு நெடுதூரம் ஒரு நீண்ட காலம் அமைதிக்கு இது வழிவகுக்கும். இதுக்கு தலைமை பண்பு மிக்க netanyahu அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். netanyahu அவர்களுடைய லீடர்ஷிப்பை பாராட்டியிருந்தார். ட்ரம்ப் அங்கே பாராட்டாமல் ஒமிட் பண்ணியிருந்தார். ஏன்னா அந்த சமயத்தில் நம்ம சொல்லியிருந்தோம், இது எல்லாமே இந்த ஒரு ஒரு செய்திகள், பிறந்தநாள் வாழ்த்தாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங், அந்த நாட்டோடைய முடிவு என்ன, அந்த நாடு எதை நோக்கி போகுது அப்படின்றத தெளிவாக உணர்த்திட்டு இருக்கிறதுக்கு தான் அந்த தலைவர்கள் பண்ணுவாங்க. இப்போ முந்தானத்து சாயங்காலம் பிரதமர் வந்து ஒரு ட்வீட் பதிவு வந்து போட்டார். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, spoke to my friend President Trump and congratulated him on the success of historic Gaza peace plan. Also reviewed the good progress achieved in trade negotiations, agreed to stay in close touch over the coming weeks. மூணு மெசேஜ். இப்போது netanyahu அவர்கள்ட்ட அவர்கிட்ட இது பண்ணும்போதும் சரி, இல்லை இவங்க பர்த்டே மெசேஜ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போதும் சரி, இல்லை Putin அவர்கள்ட்ட பேசினா my dear friend அப்படின்றது வரும். இதுக்கு முன்னாடி இந்த உறவு ரொம்ப சீர்கெட்டு அதன் பிறகு ட்ரம்ப்புக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் அப்படின்றார். இப்போ அந்த வார்த்தை மாறி நண்பர் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. ஸோ நண்பர் அப்படின்ற அந்த வார்த்தையை ரொம்ப கால்குலேட்டடாக தான் அவங்க எடுப்பாங்க. குறிப்பாக நம்ம பிரதமர் வந்து அந்த ஒரு ஒரு வார்த்தைக்கும் உள்ள நிறைய அர்த்தம் வச்சுருப்பார். ஸோ அந்த வகையில் இந்தியா அமெரிக்காவுடைய இப்போது அந்த சீர்கெட்ட ஒரு குறிப்பாக அந்த வர்த்தகம் அப்படின்றது ஏதோ ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு, பாசிட்டிவாக போயிட்டுருக்கு அப்படின்றத உணர்த்துது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிஸ்டாரிக் காசா பீஸ் பிளானோடைய வெற்றிக்கு நான் உங்களை வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச தலைவர்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த பீஸ் பிளானே ட்ரம்ப் தான் அப்படின்னு. இப்போ ஜெருசலம் போஸ்டோடைய தலையங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிணை கைதிகளாக இருக்கக்கூடிய 48 பேர் ஃபோட்டோவை ட்ரம்ப் வடிவத்தில் போட்டு அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதை வந்து வாழ்த்தியிருந்தாங்க. netanyahu அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஆஸ்கர் பரிசுக்கு அந்த நோபல் பரிசு கொடுக்குற மாதிரியே ஒரு இது போட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். பல நாடுகள் போடுற அந்த மாதிரி ட்வீட் போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல இந்த அக்ரிமெண்ட்டை குறி வச்சு இதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கேலிப்ரேஷனை பார்க்குறோம். மூணாவது, Reviewed the good progress achieved in trade negotiations. So இந்த ட்ரேட் நெகோசியேஷனில் பியூஷ் கோயல் அவர்கள் இந்திய தரப்பில் இருந்தும், அவங்க இதில் விட்காஃப் போன்றவர்கள், ஸ்காட் பெசன் போன்றவர்கள் அதை முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பிரேக் த்ரூவாக சில முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி நவம்பர் மாதம் ஒரு ஃபைனல் டீல் வரும் அப்படின்றதுக்கான ஒரு கிளியர் கட் இண்டிகேஷன்ஸ் வந்து கொடுக்குது. அதே மாதிரி agree to stay in close touch over the coming weeks அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. வரக்கூடிய வாரங்களில் இன்னும் நல்லா க்ளோஸாக நம்ம நிறையா பேசுவோம் அப்படின்றது. ஸோ இந்த வார இதுன்றது இத்தனை வருட இந்த இத்தனை மாதங்களுக்கு பிறகு, குறிப்பாக ஆகஸ்ட்டுக்கு பிறகு ட்ரம்ப் அவர்களும் Modi அவர்களும் மீண்டும் பேசிக்கிறாங்க. அதில் இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்றது வருது. ஓகே, இப்போ அடுத்தது சந்திப்பு எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆசியான் நாடுகளுடைய ஒரு சம்மிட் வந்து இப்போது இதில் நடக்க போகுது, தாய்லாந்தில். பிரதமர் Modi அவர்களும் போகிறாரு, அதிபர் ட்ரம்ப் அவர்களும் வராரு. ஸோ அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குளோபல் பர்செப்ஷனில் இந்த ஒப்பந்தங்கள்லாம் ஏற்படாமல் இதே கசப்பு நிலை வந்து நீடிச்சு தாய்லாந்தில் இவங்க சந்திக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்திய பிரதமரும் சந்திக்க மாட்டார். அப்போது ரெண்டு நண்பர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற வேற ஒரு பர்செப்ஷனை கொடுக்கும். அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கேம்ப், அதாவது சைனா ரஷ்யாவோட அலையன்ஸுக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டை கொடுக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ட்ரம்ப் கொடுக்க விரும்பலை. அதனால தான் இந்த பேச்சுவார்த்தையை ஸ்மூத்தாக இது பண்ணி ரெண்டு பேருமே அந்தந்த நாட்டில், இந்தியாவில் Modi அவர்களுடைய பர்செப்ஷன் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அவரோட கிளியராக தலைமை பண்பு, ஒரு ஸ்ட்ராங் லீடருன்ற இமேஜை கடந்த ஒரு 11 வருஷம் நம்ம பார்த்துருக்குறோம். ட்ரம்ப்புக்கும் அதே தான், அடித்து அதிரடியாக போகக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அவங்க சப்போர்ட்டை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஒரு ஒரு லீடிங் ஒரு லீடர்ஸ்க்குள்ளே ஒரு இந்த மாதிரியான நாடுகளுக்குள்ளே ஒரு கிளாஷ் வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா இதில் பிரதமர் இறங்கி வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்தியர்களுடைய அந்த ப்ரைடு அங்கே இருக்குது. அதே மாதிரி தான் அங்கேயுமே. ஸோ ஒரு எக்ஸிட் ரேம்ப் வந்து கிளியராக கிடச்சிருக்கு. அதோட இதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ட்ரேட் நெகோசியேஷன் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்றத தெளிவாக காமிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்மோடைய இன்னொரு போஸ்ட்டு, இதுவும் நான் நல்லா கவனிக்கணும். எப்படி ராஜதந்திரம் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பாருங்கள். netanyahu அவர்களுக்கு கால் பண்ணுறாரு. இப்போ கால் பண்ணும்போது netanyahu அவர்கள் அவங்களுடைய கேபினட் செக்யூரிட்டி மீட்டிங்கில் இருக்கார். ரொம்பவும் ஒரு பிஸ்டான மீட்டிங். இந்த காசாவோட பீஸ் பிளானை அவங்க கேபினெட்டில் அப்ரூவ் பண்ணால் தான் அவங்க செயல்படுத்த முடியும். ஸோ அந்த ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கும் பொழுது பிரதமர் Modi க்காக அந்த டைமை எடுத்து மீட்டிங்கை நிறுத்தி வச்சுட்டு அந்த கால் வந்து அவர் அட்டன் பண்ணுறாரு. ஸோ இதிலிருந்தே தெரியுது இந்தியாவை எவ்வளோ முக்கியமாக அந்த நாடு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல அந்த பேச்சுக்கு பிறகு பிரதமர் netanyahu அவர்கள்கிட்ட பேசின பிறகு பிரதமர் Modi அவர்கள் ஒரு பதிவு போடுறாரு. இந்த பதிவை பாருங்கள். Called my friend Prime Minister Netanyahu to congratulate him on the progress made under President Trump Gaza peace plan. We welcome the agreement on the release of hostages and enhanced humanitarian assistance to the people of Gaza. Reaffirmed that terrorism in any form or show has to be dealt with அப்படின்ட்டு. ஸோ மூணு மெசேஜ்.
இந்த இடத்துல தனிப்பட்ட முறையில் அவரை வந்து ஃப்ரெண்டுன்னு தான் கூப்பிட்றாரு. My dear friend அப்படின்றது வரல. ஸோ அவரையும் ட்ரம்ப்பையும் netanyahuவையும் ஒரே தட்டில் வைக்கிறார். அதன் பிறகு இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டதை நான் வரவேற்கிறேன் அப்படின்றார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிணைய கைதிகளை விடுவிச்சதையும் வரவேற்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த மனிதாபிமான உதவிகள் இன்றைக்கி போய் சேரும், அதையும் வரவேற்கிறேன் அப்படின்றார். ஸோ ரொம்ப ரொம்ப கிளியர் கட்டான விஷயம் இது. நமக்கு இல்லாத, நமக்கு வந்து இந்த இடத்துல அந்த இடத்துல ஸ்டாண்ட் எடுக்கணும்னு கிடையாது. ஆனால் கடைசி லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம பாலையும் தண்ணியும் பிரித்து பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் ஆகுறாங்கன்னா பாலஸ்தீனும் ஹமாஸும் ஒன்று அப்படின்ட்டு. ஹமாஸை பாலஸ்தீன் மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க, அது இல்லைன்னு நான் சொல்ல. அது 2007. அதன் பிறகு அவங்களுடைய ஆஸ்பிரேஷன் ஏதாவது மாறிச்சா அந்த இடத்துல அப்போ ஹமாஸால் ஒரு நல்ல அரசாங்கத்தை கொடுக்க முடிஞ்சதானா கிடையாது. இருக்கக்கூடியவங்கள ரேடிகலைஸ் பண்ணி ஒரு பயங்கரவாத அமைப்பாக மாற்றினது தான் ஹமாஸோடைய பெரிய வெற்றி. இந்த பைத்தியகாரத்தனமான தாக்குதல் அக்டோபர் 7 அதை ஒரு சீரீஸாகவே நம்ம போட்டிருக்கோம். மறக்காமல் போய் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் பாருங்கள், நம்ம அரட்டையிலையுமே போட்டிருக்கோம். அக்டோபர் 7 என்ன நடந்தது அப்படின்றத வீடியோ பதிவோடு பார்க்கலாம். தயவுசெய்து வீக் ஹார்டடாக இருக்கவங்க, சின்ன பசங்க அதை தயவுசெய்து பார்க்காதீங்க, மனசளவில் அதை பாதிக்கும். அது அந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு தான் இஸ்ரேல் தன்னுடைய மூர்க்கத்தனமான ஒரு தாக்குதலை காசா மீது நடத்துகிறாங்க. நீங்கள் என்ன நடந்ததுன்றதை காசாவோட ஃபோட்டோ வச்சு நம்ம சொல்லலாங்க, என்ன என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ட்ரிகர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான். இது எந்த நாடும் பார்த்துட்டு சும்மா இருக்காது. இப்போ நம்ம நாட்டு மேலே அந்த மாதிரியான தாக்குதலை பாகிஸ்தான் நடத்துனாங்கன்னா இந்தியாவுடைய மனநிலை எப்படி இருக்கும்? பாகிஸ்தானே இருக்கக்கூடாது அப்படின்றதான் இருக்கும். ஸோ அதை தான் அவங்க அந்த டைமில் பண்ணாங்க. பட் விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல மனிதாபிமான உதவிகள் போய் சேரணும் அப்படின்றதுல காசாவுடைய சீரமைப்பில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம் அப்படின்னு பிரதமர் சொல்கிறாரு. ஆனால் கடைசி லைனில் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதத்தை எந்த ஒரு ஃபார்ம்லையும் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றது கிளியராக இருக்குது. ஸோ அப்போது கிளியர் கட்டாக ஹமாஸுக்கு எந்த காலகட்டத்திலையும் இந்தியா தயவுதாட்சணை காமிக்காது, ஏன்னா அது ஒரு பயங்கரவாத அமைப்பு. ஆனால் பாலஸ்தீன் மக்கள் இந்த பக்கம் வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி அங்கே இருக்கக்கூடிய அமைதிக்கு இந்தியா துணை நிற்கும் அப்படின்றத ஒரு தெளிவான மெசேஜை கொடுத்துருக்காரு. இப்போது இந்த இடத்த இது ரெண்டையும் பிரித்து பார்க்காம ஏதோ ஹமாஸ் ஏதோ இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாவலர் ரேஞ்சுக்கு வந்து சொல்லும்போது அந்த இன்சிடென்ட் எல்லாம் பார்த்தா நமக்கு தெரியும் என்ன அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல Gaza ceasefire hostage deal finalise ஆயிருச்சு. இந்தியாவுடைய அறிக்கையை நம்ம பார்த்தோம். இப்போது ட்ரம்ப்போடைய அந்த ஒரு நல்ல ஒரு ரேப்போ மீண்டும் உருவாகிறது, டியர் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஆல் லைக்லி தாய்லாந்தில் இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. சந்திக்கிற அன்னைக்கோ இல்லை அதுக்கப்புறம் மீண்டும் ட்ரம்ப்புக்கு ஒரு இன்விடேஷன் இந்தியாவுக்கோ இல்லை ட்ரம்ப் வந்து Modi அவர்களை இப்போ அமெரிக்காவுக்கோ இன்வைட் பண்ண பிறகு இப்போ இந்த சமீபமாக ஒரு 4-5 மாதம் நடந்து முடிந்த இந்த கலவரங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருன்றதை பார்க்கலாம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 10-15% இறக்குமதி வரி இந்தியாவுடைய எல்லா பொருட்களுக்கும்.
ட்ரம்ப் அவங்க புஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20. ஸோ இது ஏதோ ஒரு இடத்துல 15 டு ஒரு ப்ராக்கெட் எடுத்திங்கன்னா 10 டு 20க்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல செட்டில் ஆகும், நிச்சயமாக செட்டில் ஆகும். 15ல் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதன் பிறகு மீண்டும் ஃபோக்கஸ் அப்படின்றது இண்டோ சைனா அப்படின்றது வரும். ஸோ அப்போ குவாடோடைய உச்சி மாநாட்டையும் இந்த முறை இந்தியா நடத்த போகுது. குவாடோடைய எதிர்காலம் என்ன அப்படின்றத இதை பொறுத்து தான் நம்ம மூவ் பண்ணி பார்க்கணும். இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், பாகிஸ்தானுக்கு இன்றைக்கி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய BVRAM beyond visual range missiles BVRM ஆம்ராம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி விமானத்தை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஏவுகணையை பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுக்க போகிறாங்க. அதுக்கான லிஸ்ட்டும் பப்ளிஷ் ஆகிருக்கு. ரைத்தியான் நிறுவனத்துடைய லிஸ்ட்டில் பாகிஸ்தான் பேருமே இருக்குது அப்படின்ட்டு. அப்போ பாகிஸ்தான் அதை யாருக்கு எதிராக பயன்படுத்துவாங்க? கண்டிப்பாக இந்தியாவுக்கு எதிராக தான் பயன்படுத்துவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்துறதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூரில் இவங்களால் பண்ண முடியாததை வரக்கூடிய காலங்களில் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கு முதுகில் குத்துதா அமெரிக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம எழுப்பியிருந்தோம். இந்த ஆயுதங்களை இவங்க கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது ஒரு மறுப்பறிக்கை வந்திருக்குது அமெரிக்காவுடைய இந்திய தூதரகத்திலேருந்து. பாகிஸ்தானுக்கு இருக்க கேப்பபிலிட்டியை விட, அந்த வேர்டை நல்லா கவனிங்க, இருக்கக்கூடிய கேப்பபிலிட்டியை விட அதிகப்படுத்தக்கூடிய எந்த ஒரு ஆயுதத்தையும் அமெரிக்கா வழங்கவில்லை, வழங்கவும் வழங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நேரடியாக சொல்லியிருக்கலாம் இந்த ஏவுகணையை நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய கேப்பபிலிட்டி பாகிஸ்தான் கிட்ட அமெரிக்கா ஆயுதங்கள் என்ன இருக்குது இன்றைக்கி? F-16s இருக்குது, F-16ஸோட பிளாக் 3 அவங்கக்கிட்ட இருக்குது. அதை தாண்டி புது F-16ஸையோ இல்லை இருக்கக்கூடிய F-16 upgrade பண்ணுற வேலையோ நாங்கள் பண்ண மாட்டோம். இதுதான் அங்கே அமெரிக்காவுடைய அறிக்கை சொல்கிறது. ரெண்டாவது, இப்போ அவங்கக்கிட்ட அந்த C-3 ரக ஏவுகணைகள் இருக்குது. இப்போது C-8 வந்துருச்சு. இந்த C-8 தான் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அமெரிக்காவுடைய அதிகாரப்பூர்வமான நியூஸ் பேப்பர்ஸ் மட்டும் அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாருமே சொன்னாங்க. ரைத்தியா நிறுவனத்தை கோர்ஸ் பண்ணி தான் சொன்னாங்க, அது வேறு விஷயம். அப்போது C-8 கொடுக்கல, இன்றைக்கி இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜியை கொடுக்கல. ஆனால் C-3 கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அங்கே ஒரு ஓப்பனிங் இருக்குது. இதுதான் இவங்களுடைய அந்த டிப்ளமேட்டிக்காக. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக போய் படித்து லைனுக்குள்ளே அர்த்தங்கள் என்ன இருக்குதுன்னு பார்த்தா தான் புரியும். ஸோ அமெரிக்கா நேற்று 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிவிட்டு ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த ட்வீட்டை போட்ட பிறகு, பிரதமர் Modi யும் ட்ரம்ப் அவர்களும் ஃபோனில் பேசிக்கிட்ட பிறகு இந்த டீல் இல்லைன்னு சொல்லி அமெரிக்காவிலேருந்து ஒரு வருது. ஸோ அமெரிக்காவுடைய ஸ்டாண்டர்ட் டெக்னிக், தாத்தா காலத்து டெக்னிக், ஒன்றை கொடுத்தும் எதிரிகிட்ட நான் இதை கொடுக்குறேன்னு சொல்லி அதில் உங்களுக்கு ஒரு பின்னடைவை கொடுத்து, ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட கிரிட்டிசிசம் அரசாங்கத்துக்கு மேலே வந்துச்சு. கண்டிப்பாக ஒரு எதிர்கட்சி அவங்க பண்ணோம். அப்போ அவங்க ராஜதந்திரம் என்ன போச்சு, கடைசியில் அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காக்காரன் வந்து பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க அப்படின்ற விமர்சனத்தை காங்கிரஸ் கடுமையாக வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல எதிர்கட்சி அப்படி தான் அவங்க செயல்படணும்.
ஸோ ஒரு டிஸ்டர்பன்ஸை பண்ணிவிட்டு அதன் பிறகு பேச்சுவார்த்தையில் ஓரளவுக்கு ப்ரோக்ரஸ் ஆன பிறகு அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு கிடைக்குதுன்ற போது மீண்டும் அதை அப்படியே மாற்றிட்டு நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ பாகிஸ்தானுக்குமே இருக்கிற மெசேஜ் என்னென்னா, இவங்க எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துருவாங்க, இந்தியாவை போய் அழிச்சிடலாம், இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் குறிப்பாக பலுச்சிஸ்தான்லேருந்து கோடி கோடியான கனிம வளங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அமெரிக்காட்ட கொடுத்து ஆயுதங்களை வாங்கி இந்தியாவை அழிச்சிட்டு இதை வந்து ஒரு அனெக்ஸ் பண்ணணும், கஸ்வா இந்துன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்னு கனவு காண்டுட்டு இருந்த முட்டாள்களுக்கு சைனாவை விட்டு இவங்க விலகி இருக்காங்க, அமெரிக்காவுக்கு நெருக்கமாக போகிறாங்க. எந்த அமெரிக்காவை நம்ப முடியாதுன்னு நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோமோ அதே news அப்படியே இப்போ பாகிஸ்தானுக்கு ஃபிட் ஆயிருக்கு. ஸோ இந்த கேம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது நம்மளுக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, netanyahu அவர்களுக்கு இந்த ஆதரவு பிரதமர் Modi அவர்கள் கொடுக்கறது இன்டைரக்டாக netanyahu வுக்கு உள்ள ஒரு கெயின் இருக்குது. இந்த அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டில் நான் ஒரு 7 நாள் இருக்கும்பொழுது பலதரப்பட்ட மக்கள்கிட்ட பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமர் அவர் Modi அவர்களுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் கண்டிப்பாக இருக்குது. அது வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக பார்க்கக்கூடிய மக்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவருக்கு ஃபேன் ஃபாலோயிங் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல netanyahuவோட லீடர்ஷிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம், அதனால தான் இந்த அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் எடுத்த அந்த இராணுவ நடவடிக்கை ஒரு இன்டைரக்டாக ஒரு ஒரு ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு மெசேஜ் இருக்குது. தீர்க்கமாக ரிசால்வாக இருந்ததுனால தான், உறுதியாக இருந்ததுனால தான் இது முடிவுக்கு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் netanyahu அவர்களை என்டோர்ஸ் பண்ணுறாரு. அது தேர்தலில் ஒரு சின்ன ஒரு மார்ஜினலாக அவருக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும். மார்ஜினலானன்றது ஒரு 2-3% வந்தாலே வந்து netanyahu ஜெயிச்சிருவார். ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கான ஒரு தாக்கம் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையும் இந்திய இஸ்ரேல் உறவுகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி இஸ்ரேல் ஒரு சைலண்ட்டாக ஒரு வேலையை பண்ணாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் இந்தியாவுடைய இதில் இஸ்ரேலோடைய one of the most advance missile வானத்திலிருந்து விமானத்தை தாக்கிறதுக்கும் சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய துல்லியமாக ஜன்னல் வரைக்கும் போய் தாக்கிறதுக்கு ஸ்கேல்ப் மிட்டியார் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஆப்ரேஷன் சிந்தூரில். அந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் முதல் முறையாக இந்தியாவுக்கு வழங்குறாங்க. ஒரு ஹை எண்ட் ஹை டெக்னாலஜி வெப்பனை இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்தியாவும் அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஓவராலாக இந்திய அமெரிக்க பிரச்சனை அப்படின்றது சால்வ் ஆகக்கூடிய ட்ரெஜெக்டரியில் போகுது. ரெண்டு பேருமே நேருக்கு நேர் பார்த்துக்க முடியாமல் இருந்த அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி இன்றைக்கி அட்லீஸ்ட் பேசக்கூடிய அளவுக்கு வருவாங்க. இது வந்து இந்த டாரிஃப்க்கு முன்னாடி இருந்த சூழ்நிலைக்கு மீண்டும் திரும்புமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு வந்து அமெரிக்கா டேமேஜ் பண்ணாதான் அமெரிக்கா தான் சரி பண்ண முடியும். அந்த நிலைமைக்கு போக மாட்டாங்க. இந்தியா இனி வரக்கூடிய காலங்களில் அமெரிக்காவுக்கு ஒரு நட்பாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு லாபி இப்போ இந்த கவர்மெண்ட்லேயே இருக்குது. ஆனால் இனிமே அமெரிக்காவை நான் எந்த ஒரு நாடுமே நம்பாது, இந்தியாவும் நம்பாது. ஸோ அமெரிக்காவுடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, இப்போ ஆயுதங்கள் கொடுத்தா அந்த ஆயுதங்களை வாங்கினா என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன ஜியோ பொலிட்டிக்கலாக பார்த்து தான் இந்தியா மூவ் பண்ணும். பட் இது ஒரு எதிரி நாடுகள் கிடையாது. ஸோ அந்த வகையில் இந்த உறவு சீராகக்கூடிய ஒரு கிளியர் கட்டான ஒரு மூவியும் நம்ம பார்க்குறோம். ஸோ பிரதமர் Modi அவர்களுடைய இந்த ட்வீட்டும் அதன் பிறகு இஸ்ரேலோடைய இந்த ட்வீட்டும் இஸ்ரேலோடைய ஆயுதங்கள் இந்தியாவுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் நோக்கி நம்ம போகிறத பார்க்கும் பொழுது ரொம்ப தெள்ள தெளிவாக இது இருக்குது. இப்போது இந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட், காசாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டில் நான் கேள்விப்படுற வரைக்கும், இதை நான் உறுதியாக சொல்ல முடியாது, நான் கேள்விப்படுற வரைக்கும் ஒரு மூத்த ஓய்வு பெற்ற ஒரு இந்திய அதிகாரி அதில் இருப்பார் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நியூட்ரலான ஒருத்தர் நம்மளை போன்ற ஒருத்தங்க போய் இருக்கும் பொழுது காசா மக்களுக்கு போய் செய்ய வேண்டிய அந்த ரிலீஃப் அப்படின்றது அதே ஒரு பெரிய மாஃபியா தான் அங்கே போயிட்டுருக்கு. அது அந்த மக்களுக்கு போய் சேரும். கிட்டத்தட்ட ஒரு $60 மில்லியன் அதிகமான பணத்தை வருட வருடம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெட்டிப்பாயிருக்கு கடந்த ஒரு இதில். ஸோ அந்த மக்களுக்கு உண்டான ஆதரவு நமக்கு என்றைக்குமே நம்ம கொடுப்போம். அந்த மக்கள் மனிதாபமான ரீதியில் எந்த மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஹமாஸ் ஆதரவு நிலையை வந்து எந்த ஒரு தார்மீகமாக நம்ம பார்க்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் எடுக்க மாட்டான். இந்தியாவுடைய அஃபிஷியல் ஸ்டாண்டுமே அதுதான். பிரதமர் Modi அவர்களோட ட்வீட்டுமே மக்களோட மனநிலையை பிரதிபலிக்கிறவங்க தான் கிளியர் கட்டாகவே அதில் இருக்குது. அந்த பாலிசியில் நம்ம மாற்றம் கொடுக்க முடியாது. ஹமாஸுக்கு ஆதரவு கொடுத்துட்டு எல்இடிக்கு வந்து நம்ம எதிர்ப்பாவோ இல்லை ஹிஸ்புல் முஜாஹினுக்கு எதிர்ப்பாவோ பேச முடியாது. நம்ம மக்கள் கொல்லப்பட்டாலும் அது பயங்கரவாத தாக்குதல் தான், இஸ்ரேலிய மக்கள் கொல்லப்பட்டாலும் பயங்கரவாத தாக்குதல் தான். அந்த இடத்துல ரெண்டு நாடுகளும் ஒன்றா தான் நின்று பார்க்கும். ஸோ இதோடைய அடுத்த கட்டம் எதை நோக்கி போகுது அப்படின்றத கிளியராக பார்க்கலாம். நோபல் பரிசு இப்போ அறிவிக்க போகிறாங்க. 2025 நோபல் பிரைஸை வாங்கணும்னு சொல்லி ட்ரம்ப் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒபாமா போன்ற ஆட்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க, ஒன்றுமே கிழிக்காமல் ஒபாமாக்கெல்லாம் கொடுத்தீங்கன்ற அந்த கோபமும் அவருக்கு இருக்குது. இந்த முறை அந்த லிஸ்ட்டில் அவர் பேர் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற செய்திகள் தான் வருது. அடுத்த வருஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை கேட்டால் நீங்கள் தயவுசெய்து 1க்கு 2 ஒரு நோபலில் 2 நோபலாக கொடுத்து அவரை சாந்தப்படுத்திட்டோம் அப்படின்னா உலகம் கொஞ்சம் ஸ்மூத்தாக இயங்கிறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்றதை அடுத்த காணொலி எடிட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.